பொள்ளாச்சியை அடுத்த செங்குட்டைபாளையம் பகுதியில் உள்ள சுவாமி சித்தபவானந்தா மெட்ரிக் பள்ளியில் 8ஆம் வகுப்பு மாணவி ஒருவரை பூ பெய்ததற்காக வகுப்பறையின் படியில் தனியாக அமர வைத்து தேர்வு எழுத வைத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக பரவலான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் இன்று காலை பள்ளி வளாகத்தில் kovai மாவட்ட பள்ளி கல்வித்துறை உதவி இயக்குநர் வடிவேல் தலைமையில் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். விவகாரம் குறித்து மாணவியின் பெற்றோரிடம் பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங் நேரில் விசாரணை நடத்தினார். அதில் என் மகள் பூ பெய்த நிலையில் தேர்வு எழுதினால் வகுப்பறையில் தனியாக அமர சொல்லப்பட்டது. ஆனால் அவளை வகுப்பறைக்குள் வெளியே படியில் அமர வைத்து எழுத வைத்தனர் என பெற்றோர் கூறியதாக காவல்துறை வட்டாரம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களே தங்கள் மகளுக்கு தொற்று ஏற்படக்கூடாது என தனியாக அமர வைத்து எழுத சொல்லியதால் தான் அந்த நடவடிக்கையை எடுத்தோம், எங்களுக்கு எந்தவிதமான தவறான நோக்கமும் இல்லை என தெரிவித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆனந்தி தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் மாணவியின் வீடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என பொள்ளாச்சி சிருஷ்டி சிங் கூறியுள்ளார்.
பள்ளியில் நடந்த நிகழ்வுக்காக முதல்கட்ட நடவடிக்கையாக இப்பள்ளி முதல்வரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு பொண்ணை 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுருக்காங்கங்கிறதுனால முதல்கட்ட விசாரணையின் அடிப்படையில் அவங்கள பள்ளி நிர்வாகம் பணியிடை நீக்கம் செஞ்சுருக்காங்க. நடவடிக்கை போய்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க சார். நடந்ததை நாங்கள் சொல்லியிருக்கோம். இனி அடுத்து எங்களுடைய அதிகாரிகள் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்வாங்க. இல்லை சார், நான் இன்னும் அவங்கள பார்க்கல. கண்டிப்பாக இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கும். தெரியலையே சார், இன்றைக்கி விடுமுறை நாளாக போயிருச்சு. இது எல்லாருமே மீட்டிங்கில் இருக்காங்க. இன்றைக்கி ஸ்கூல் லீவே சார். இனிமேல் விசாரிப்போம் சார். பள்ளி வேலை நாளில் விசாரிக்கப்படும். ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கணுங்கிற மாதிரி சுற்றறிக்கை எல்லாமே கொடுத்துருக்கோங்க சார். எல்லா ஸ்கூல்லையுமே அந்த நாப்கின் வெண்டார் மிஷினு, அதுக்கப்புறம் இன்சினரேட்டர், இது எல்லாமே மாட்ட சொல்லி அது எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக் அந்த பீரியடில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக கொடுப்போங்க சார். ஃபஸ்ட்டே இது கொடுத்துருக்கோம். பட் இனிமேலும் இது ரொம்ப அதிகமாக இதுக்கு முக்கியத்துவம் தரப்படும்.